வணக்கங்க. இன்றைக்கி நம்ம kootukudumbam samayalஇல் வந்து மட்டன் தம் பிரியாணி தான் செய்ய போகிறோங்க. பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து ஒரு குக்கர் வச்சுருக்கிறேன். இதை ஆயில் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். பிரியாணி செலவு போட்டுக்கலாங்க. பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன், இது போட்டுக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா செவந்து வந்துருச்சுங்க. இப்போ தக்காளி பழம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. கரம் மசாலா, இது வந்து பிரியாணி மசாலாங்க, கொஞ்சமாக போட்டுக்கலாம். தயிர், 2 பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. புதினா, மல்லித்தழை, பிரியாணிக்கு தேவையான உப்பு, எலுமிச்சை பழம் வந்து கொஞ்சம் புளிஞ்சிக்கலாங்க. வந்து அரை கிலோ மட்டனு 300 கிராம் அரிசி தான் போட்டு தான் பிரியாணி செய்கிறேன். பாருங்கள், நல்ல ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். ஒரு 6 விசில் விட்டு மட்டன் பாருங்கள் வேக வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இது வந்து மட்டனையும் போட்டுக்கலாம். நான் தண்ணி வந்து ஒரு டம்ளர் வந்தது எடுத்து வச்சுருக்கிறேன். நான் பாஸ்மதி அரிசி தான் வந்து ஊற வச்சுருக்கேனுங்க. 1க்கு 1.5 போல் தண்ணி வைக்கிறேன். இந்த ஒரு டம்ளர் மட்டன் வேக வச்சு தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு பத்தாமல் இருக்குது, கொஞ்சம் போட்டுக்கலாங்க உப்பு. கொஞ்சம் வந்து மஞ்சத்தூள் போடுறேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிற பாஸ்மதி அரிசி இது போட்டுக்கலாங்க. பாருங்கள், தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா வற்றி வந்துருச்சு. புதினா தழை வந்து மல்லித்தழையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் பொரிச்சு வச்ச ஆனியனுங்க, குங்குமப்பூ போட்டுக்கலாங்க. கொஞ்சம் நெய்யை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். குக்கர் சும்மா மூடி தான் போடுறேன், நான் வெயிட்டெல்லாம் போடல. போட்டு வச்சுருக்கிறேன், எடுத்து பார்த்துக்கலாங்க. தம் பிரியாணி பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக மட்டன் தம் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம் வாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.